பார்த்திங்கன்னா மறுபடியும் கடாயை அடுப்பில் வச்சுட்டு சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பால் கொதித்து ஒரு கொதி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பொட்டுக்கடலையை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டேரெக்டாக ஊற்றினோம்னா கொஞ்சம் கட்டிப்படும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையை ஊற்றினோன்னா அடி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை வந்து ஓரளவு வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆயிலையும் நெய்யையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கெட்டி பதத்துக்கு வரட்டும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு வத்தி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நல்லா வத்தி வரட்டும், தண்ணியெலாம் பால் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் தூளையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவு வத்தி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ஒரு திக்கு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ சூடு ஆறட்டும், இதை அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள ஹீட்லாம் போயிடுச்சு. இதை இன்னொரு பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிக்குவோம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.